அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மண் இழுக்கிறதுக்கு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வாங்கி வெல்டு அடிச்சுட்டுக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் செட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வெல்டு அடிச்சுட்டுக்கிறோம். 10 தகுடு, மொத்தம் 2 செட்டு தகுடு வாங்கி ஒன்று மேலே ஒன்று கீழே பார்த்து வெல்டு வைக்கும்போது ஒரே மட்டமாக வந்துடுது. வெல்டு அடிக்கிறது வந்து நம்ம முன் பகுதியில் தான் வந்து இந்த பட்டா வெல்டு அடிக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து கொழுவில் மாட்டும் போது செட் ஆகுது. தகுடில் பேக் சைடு வெல்டு அடிச்சோம்னா பட்டா உட்காரும்போது கொஞ்சம் போல்ட்டு லென்த்தாக போட்டோன்னு கொஞ்சம் சீட்டிங் ஆகிறது கரெக்டாக இருக்காது. இந்த தகடு வந்து கொழுவில் உட்கார மாதிரி நம்ம வெல்டு அடிச்சுட்டு மாட்டினா ஈஸியாக இருக்குது. நம்ம அரைஞ்சு கேப் விட்டு அடிக்கும்போது 10 தகட்டில் வந்து 5 ஆம் அகலத்துக்கு வந்து கரெக்டாக ஒரு செட்டு கரெக்டாக இருக்குது மண் இழுக்கிறதுக்கு. பார் தகடு வாங்கும்போது இந்த மாதிரி வளைச்சி இருக்கிறனால வந்து மண் இழுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. சீட்டிங் ஆகிறதுக்கும் கரெக்டாக ஆகுது. மொத்த செலவுன்னு பார்த்திங்கன்னா பார் தகடு 1300 வந்தது, 2 செட்டு தகடு. இப்போ இந்த பட்டா வெல்டு அடித்து எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 700, மொத்தம் 2000 ரூபாய்க்குள்ளே வேலை முடிஞ்சுது செலவுன்னு பார்த்திங்கன்னா. இது வெல்டு அடித்து முடிச்சுட்டு நம்ம கொழுவில் எது மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி புதுசாக ஹோல்ஸ் போட்டு மாட்டிக்கிட்டுமே ஈஸியாக இருக்குது. நம்ம 2 ஆம்லேயும் 3 ஆம்லேயும் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி மாட்டிக்கலாம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.